அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/12/2023 சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று ரோகிணி மற்றும் மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:21 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கலாம். இன்றைய நாளை சிறந்ததாக ஆக்க புதிய வழிகளை கண்டுபிடிப்பீர்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் போது கவனம் தேவை. அதிக பணிகள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் அகந்தை போக்கு காணப்படும். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படும். பணப்பற்றாக்குறையை சந்திப்பீர்கள். இதனால் வருத்தமான மனநிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் குறைந்து காணப்படுவதன் காரணமாக முதுகு வலியால் அவதிப்படுவீர்கள். சிறந்த ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் கிடைக்காது. இன்றைய சவால்களை கையாள அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். அதனை உருவாக்கி கொள்ளக்கூடிய வழி காண வேண்டும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகள் காணப்படலாம். அதனால் நேரம் செலவாகும். இன்று கவலையை உண்டாக்கும் பணியிடத்தில் சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான உறவு காணப்படாது. ஒருவருக்கு ஒருவர் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இன்றைய நாளை இனிமையானதாக மாற்ற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு ஏற்படும். அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது உடன் பிறந்தோரின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களது திட்டங்களை செயலாற்ற நீங்கள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். இன்று தன்னம்பிக்கையை மேம்படுத்தி முயற்சி செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். பல வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு காணப்படும். இது திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த மனநிலையில் காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படுகிறது. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவது நல்லது. இதனால் திருப்தி நிலவும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதியற்ற சூழல் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவில் சில சிக்கல் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாள்வதில் கடினமான சூழல் காணப்படலாம். இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்று சிறு உபாதைகள் காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற மன உளைச்சல் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சிக்கல் காணப்படும் என்பதால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதம் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறிது கடினமானதாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவு நல்லுறவாக இருக்கவும் உறவில் மகிழ்ச்சி பராமரிக்கவும் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு உகந்த நாள். இன்று எதிர்பாராத நன்மைகள் நடக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் பொங்கக்கூடிய அன்பை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் முக்கியமான செயல்களை முடிக்க இயலாது. உங்களது செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டால் வெற்றி அடையலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியில் ஆழ்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் துணை கவலை அடைய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் இருக்காது. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை காண்பதில் சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்று சற்று சோம்பலுடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் இன்று பணிகளை திட்டமிட்டபடி முடிக்க வேண்டும். மூத்தோர்களுடைய ஆலோசனை வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை விருப்பமின்றி வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி பற்றி அதிருப்தி காணப்படலாம். துணையிடத்தில் கோபமாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் சேர்ந்து காணப்படுகிறது. குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அஜீரண கோளாறு, அசௌகரியம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயமற்ற தன்மையை உணர்வீர்கள். முயற்சிகளுக்கான பலனில் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சகஜமாகவும் துணையினுடைய விருப்பப்படியும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். எதிர்கால நலன் கருதி நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகவும் அலட்டிக்கொள்ள வேண்டாம். பிரார்த்தனை மூலமாக சிறப்பான பலன்களை பெற முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்தும் சுமூகமாக நடக்கும். இன்று நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியடைய செய்யலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்து விளங்குவீர்கள். திறமைகளை இன்று காண்பீர்கள். அதே சமயத்தில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலையும் கண்டறிய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது போக்கில் துணையின் மீது அன்பும் அக்கறையும் காணப்படும். நண்பருடைய இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலமாக இருவரும் நெருக்கமாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் சில இலக்குகளை கொண்டிருப்பீர்கள். அவைகளை செயலாற்றுவீர்கள். அதனை எளிய வழியில் அடையலாம். பயணத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் காரணமாக துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை உங்களுக்கு சலுகைகளாக கிடைக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களது சுறுசுறுப்புடன் காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இதனால் தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்களிடம் உறுதி காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இறுக்கமான பணிகள் மற்றும் பணி சுமைகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் காணப்படுவீர்கள். சிறிய விஷயங்களை கூட தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக நீங்கள் அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.